உறவுகள் வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இந்த வீடியோல பார்க்கவே தெரியும் என்ன,
சாப்பிட போறோம்.
தெரியும்.
Food review.
அதாவது Food ரிவ்யூல இது Food Challenge. சரியா? இன்றைக்கு இதுக்குள்ள பரோட்டா இருக்கு. ஒரு ஆளுக்கு ஆறு பரோட்டா இருக்கு.
ஆறு
ஓ ஏ அடே மூணு ரெண்டு வச்சிருங்க, சாப்பிட முடிச்சு
அடே
டேய் அவன் குறைவண்டு இதான்றான்டா.
போறீங்க.
ஆறு தானடா வச்ச நீ ஏன் அப்படி கேக்குறான்?
அவன் குறைவண்டு ரியாக்ட் பண்றான். நீ வேற.
அடே பரோட்டா சூரிய தெரிஞ்சானே அவருக்கு போட்டியா இன்றைக்கு மகள் ராஜுறாங்க.
அதான் ரெண்டு யார் பரோட்டா சூரியா போறது?
அப்புறம் அங்காலத்துல இந்த எல்லாம் பிரிங்க.
நான் பரோட்டா
பரோட்டா சூரிக்கு போட்டியோ ஜோகி பாபு.
ஓ இந்தா
ஓ பாத்தியோ விளையாட்டு.
விஜயன் சொல்ற.
விஜய் ஆ ஆ பரோ பரோட்டால தூக்கி அடிச்சு விடுவோம் தெரியும்.
சரி அட சரி, இத இனி எலெக்ஷன் இந்த வெளியில போக போறேன்.
இந்தா சரியா, இவ்வளவு தான்.
இவ்வளவு தானோடா சாப்
இவ்வளவு என்ன சாப்பிட போறீங்க நீங்க?
இதுல ஒரு மூன்று பரோட்டா தான் தாண்டி அது பிறகு உனக்கு இவ்வளவு தானோ அவ்வளவு தானோ இல்லை இது சுடுவதோ
சரியா? அது சுடட்டு நீ கையணும்.
ரெக்கார்ட் ரெக்கார்ட் ஓடுதுன்னு கடை பார்க்க சொல்லுங்க.
ஓடுது ஓடுது ஓடுது. சரியா? இப்போ இதுல ஆறு பரோட்டா இருக்கு, இங்கே பரோட்டா இருக்கு, குழம்பு இருக்கு. சரியா?
என்ன குழம்பு?
ஆ அது என்ன குழம்பு எனக்கு தெரியல.
தூள் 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 போட்ட
என்ன குழம்பு பேர சொல்லு.
தூள் தூள் போட குழம்பு,
குழம்பு.
மேரேஜ்
யாழ்ப்பாணத்துக்கு கறி குழம்பு. சரியா?
என்ன கறி?
கறியும் இல்லை குழம்பு மட்டும் கிடக்கு. அப்ப நீங்க சாப்பிட போறீங்க. சரியா?
ம்
பாரு
தனி குழம்பு
மாவுளா சிம்போலிக்கா காட்டி விடு என்ன குழம்புன்னு
முதலா சாப்
என்னன்றா தனி குழம்பு
அதே ரெண்டு மூணு குழம்பு வச்சு கிடக்கு.
அடே காணாண்டாடு
சிம்பிளுக்கு
காட்டி விடு.
உங்களுக்கு
என் குழம்பு குடிக்கிறத.
என்ன இது செய்த திருப்பதி
இல்லை அவன் சிம்பிளுக்கு என்ன குழம்புன்னு காட்டு சொன்னான்.
அதுக்கே உண்மையை காட்டுறேன்.
என்ன என்ன சிங்கமடா, சிங்க ரச்சிருக்க இருக்குமாடா? இல்லை தானே
சரி கட் பண்ணி விடுறேன் எடிட்டிங்ல.
ம்
என்ன ஆறு பிச்சுங்க பிச்சு பிச்சு இப்படி எறியார், இப்படி கொஞ்சத்துக்கு எறியார் அப்படி அங்கால. அப்புறம் நாங்க சூம் பண்ணி கேட்டா என்ன
டேய் அவன் ஏற்கனவே எரிஞ்சிட்டாங்க வேற.
இது சீட்டிங் சீட்டிங்.
ஆ
பிளாக்கி சாப்பிடுது வேற.
அப்படி நேக்கு போடுறேன் நான் நைஸா
அடே கை எடுமா நீங்க தயவு செய்து
மனசாட்சி இருக்க
இந்த வீடியோல கூட
நான் நம்பி நான் இருக்கேன். ஓ சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா Food Challenge தான். இந்த முதலாவது வார ஆளுக்கு ஒரு பரிசு ஒன்று இருக்கு, கடைசி ஆளுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு.
கடைசியா வர ஆளுக்கு பாரு
சரியா? மிச்ச இடையில வர ரெண்டு பேருக்கும் இல்லை. அதுக்காண்டி ஆறு லட்சம் சாப்பிட்றேன். ஆறு லட்சம் சாப்பிட்ற ஆளுக்கு முன்னுக்கு மூன்று நடுவர்கள் நிற்கணும். அவங்க எங்களுக்கு பார்த்து சொல்லிக்கணும் யாரு இந்த போட்டி விதியில
என்னண்டு
முன்னுக்கு ஒரு லைட் இல்ல தெரியுது. நடுவர்
அதுக்கு பின்னுக்கு மூன்று பேர் இருக்கணும், மூன்று வெளிச்சம் உங்களை பார்க்கறதுக்காண்டி.
அது கரையில நடுவர் இல்ல கரைய வேற அது
இஞ்சி இப்போ இப்போ என்னண்டு கடைசியாக வந்தா நீங்கள் கணக்கெடுப்பீங்க?
அப்புறம் டவுட் கேட்குறேன், சாப்பிடுவோம் நம்ம இவ்வளோத்தையும்.
ஓ இப்போ கடைசியாக சாப்பிட்டு முடிக்கிறார்.
அது
அப்போ சாப்பிட்டு முடிக்காம இருந்து மிச்சம் இருந்தா
மிச்சம் தான் கடைசி யார் அளவை பார்ப்போம், யார்ட்ட அளவு கூட வந்து அதுக்கு நடுவர்கள் மாதிரி இருக்கணும்.
ஓ ஆ அளவு அளவு தான் பார்க்கணுமா?
வாங்கால அவையில அவையில சொல்லிக்கணும் என்ன மாதிரி வந்து.
ஆ ம்
அவ பெரிய சூப்பர் சிங்கர் ஜட்ஜஸா இல்ல இந்த குந்தி கொண்டிருக்கிறான் முன்னுக்கு அதுல
வேற கொஞ்சம் நாட்கள் கூடித்தான் போட்டுதான் ஆளுக்கு.
அதான் ஏன் தெரியுமே நாங்க சொன்னாங்களே மாத்தி விட்டுறீங்க தெரியும்.
ஆ
அப்ப அவையில் பார்த்து சொல்லிக்க அது தெரியும் நேர்மை.
ம்
சரியா?
ஓ அப்போ சரிடா.
இல்ல இப்ப இருப்பீங்கடா.
நீ
ஆ
நீங்க சாப்பிடுறத பார்த்தா இருக்க மாட்டேங்க. எழும்பி போடுங்க.
எழும்பி ஓடிடுறான்.
சரியா? இப்ப இதே ஆர்டர்ல இருக்கிற இல்ல குழம்பு நீங்க பிறகு இது பண்ணணும்
முத குழம்பு ஊத்தி போட்டு அப்ப அவசரத்துல இப்படி எத்தி போட்டா ஆ
எது விட பரவாயில்ல. இன்றைக்கு சம்பவம் இருக்கு. சரியா? தொடங்குவோமா? தொடங்கும் போது இப்ப இடம் ஆர்டர் போடுவோம். சரியா? இதா இருக்கு பரவாயில்ல. என்ன எங்கெங்க சொல்ற?
ஒரு எது நம்பர் சொல்ல
எது நம்பர்
அதான் இது முதலாவது ரெண்டாவது மூன்றாவது நாலாவது. சரியா?
எது முதலாவது? அங்க
இது
அங்க ஓ ஓ சரியா?
இருந்து இது ஒன்று டு நாலு. ஆ ம்
இதா இருக்கு.
உயர்த்தி காட்டு.
மக்களுக்கு
ஐயோ திரும்ப போடுங்களா, திரும்ப போடு. சரி இதா இருக்கு.
ஏய் ம்
சிவாக்கு
ஓகே இது ஓகே.
எனக்கு
நீ அங்க போனா நான் இதுல நீ அதுல போ.
நீ இங்க வா, நான் இதுல வரேன்.
அட இவன் இதுல வந்து
இங்க இந்த கரைக்கு வா.
நானுங்க போகணும்.
நீ தானே போன்னு சொன்னி போ.
என்ன போ, நான் மக்கள் போல இருக்கேன் தெரியுமே.
பாதியா சொல்ற சொல்ற என்னைய பாத்தியா?
அவன் நல்லா அப்புறம் நான் பார்க்கலாம். சரி, அவன் நேர்மையா விளையாடுறத பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தால ஆப்பலாம் அவனு.
ஆ
என்ன பாத்தியா நான் எப்படி இருக்கேன்?
என்ன
அதே இடத்துல அப்படியே அசையாம மாறாம இருக்கிறேன்.
அதானே எருமமானன்ற அதே இடத்துல இருக்கு.
இதை கொண்டு
ஒன் அடே மைக் அங்கே வைக்க வேண்டாம்.
என்னடா ஒன் ஒன் ஒன்று
இவன் சாப்பிட்ற ருசியில மைக்கு குழம்பு ஊற்றி விட்டான்டா.
மைக்கேன் சாப்பிட போறான்.
அடே தயவு செய்து mic.
ஏன்டா அப்படி ஒன் ஒன் ஒன்று கிடக்குன்னு சொல்லு.
One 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 one.
Okay one two three.
ம்
ஆ என்னடா
அவன் குழம்பு கூடி எடுக்கலடா.
ம்
ம் இப்படியாக ஒழுகுமே.
என்னடா
அதுக்கானே ஃபுல்லாக ஊத்து.
ஓ சிரிக்காதங்கோ.
அப்படி கணக்கு உடம்பையா அப்படி கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். என்ன சாப்பிட்டுட்டு உண்ட ஆட்டா
ஒவ்வொரு ஒரு புட்டா சாப்பிடணும்.
தனுஷ் இந்த ஃபர்ஸ்ட் அடிக்க போகிறான்.
அவன் எப்படி வைக்கிறான்?
நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
ம்
அட கொஞ்சம் மனசை தொட்டு சாப்பிடுங்க. அடே
இல்லை அவன் நெஞ்ச தொட்டு தொட்டு சாப்பிடு.
அப்படியே ரச்சி வச்சுக்கணும்.
ம்
குழம்பு மனசாட்சி அந்த குழம்பு.
டேய் நாளை வீடியோ வா. தண்ணி தண்ணி வச்சுக்கணும் எனக்கு.
என்ன ரோஜா சாப்பிட்றான் இன்றைக்கு?
ம்
ம்
தொண்டை அடைக்குதா?
அட எத்தனையாடா?
ம்
அவன் ரெண்டாவதா?
மூன்றாவது
ஆ
ஆ
ம்
ஓ
ரெண்டுடா.
தண்ணி குடிக்காதடா.
இல்லை
என்ன அப்படி
மாடு குலதுண்டா எடுத்துன்ற அங்கே வர்றாரு.
விற்குதுடா?
என்னடா குழம்பு அளவு ஐயோ கொஞ்ச நாள் காணுமா? அதுக்கு
ம்
அவன் எங்க உடைச்சவன்?
நான் சின்ன வச்சேன்.
தங்க விற்குதுடா.
எனக்கு தானே
தண்ணி தான்,
அதான் சேலஞ்சா?
வேற நிற்கும்.
தண்ணி தண்ணி குடிக்கலாமே.
ஆஹா இல்லை,
இல்லை
வேணுமெண்டா காத்த குடி.
உரைக்குது.
அறுபத்தஞ்சு கடைசியாக வர போகிறான் போல.
யாரு
குழம்பு தண்ணி தண்ணி ஆகுது.
இது என்னடா வெறும் தண்ணி மாதிரி கிடக்கு.
ம் வேப்பில்ல. ஏ நீ வச்சதோ?
நாம கொஞ்சம் டேஸ்டாக இருக்கணும்.
அப்போ கடையில் பண்ணதோ?
தண்ணி இல்லை, நானும் குடிக்க பண்ணாங்களே.
குடிக்கிறா.
கடையில் பண்ணதோ?
ம்
நிக்கி அந்த நியாயப்பாளர் எப்படி பார்க்க பல என்ன விட அப்படி தின்னு
எத்தனையோடா? அடே
அது என்ன அந்த குழம்பு சாப்பிட்றது நம்ம
நீ தான் சுலவா சாப்பிட சொன்ன. அதான்
நான் தான் பின்னுக்கோ
சொன்ன ஏதோ
முதலாவது ரொட்டிக்கு மட்டும் தானே அப்படி சொன்னவன்.
வாங்க.
வேற வேற ஆடியன்ஸ் கூட்டிட்டுனா
அது மாறி வந்துருக்கு.
ஆ ஆடியன்ஸ் கூட இருக்கு பா, சாப்பிட சையா இருக்கு.
ம்
இந்த மாடு கழனி தண்ணி குடிக்கும் தெரியுமே.
அது வெறும் தண்ணி மாதிரி கிடக்கு குழம்பு.
கடைக்காரர் தான் கேட்கணும்.
என்ன விழுங்கினியவா?
அடே ஐயோ தண்ணி இங்கே வருதா?
வெறும் தண்ணி அது.
கடைக்காரன்
இறங்குது இல்லடா.
ம்
டேய் ஃபர்ஸ்ட்டுக்கு ரெண்டு ப்ரைஸ் இருக்கு பெஸ்ட்டுக்கு.
சங்கத்தை கண்டுபிடி வைத்தியம்.
ஆ
ஆமா
அடே
நான் பழந்து விட்டுறேன்.
அதை பிடிச்சி உள்ளலாமோ அதுக்கு
ஓடி படலாம் வரலாம்.
வாங்குறியா என்ன அவன் தானோ?
அவ்வளோதான்.
உரைக்குதுடா பயங்கரமா.
இந்த குழம்பு குழம்பு
தண்ணி குடி பண்ண வைப்போமோ?
இல்லை.
வைப்பேன் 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 வைப்பேன்.
ஓ இல்லை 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 மக்கள் வைக்க போறாங்களா?
ஆ
தண்ணி குடிக்க போறாங்களா?
என்ன குழம்புடா இது? இந்த குழம்பு சாப்பிட்டது அப்புறம் தான் உரைக்கிறேன் எனக்கு. ரொம்ப நேரம் தண்ணி மயக்கிறந்தடா.
நான் குழம்புக்கு மரச்செல்லாம் வைக்கலாம் போல இருக்கிறேன்.
கடைசி செக் பண்ணுவேனே.
மாராசாமி
கொஞ்சம் சரி
பெருமையான பெருசு.
இறங்கணும் எனக்கு
உரைக்கிறா.
அப்படியே நான் தான் கடைசி நண்பன்.
என்ன நண்பன்
வளமையா
வன்மையா
வேர்க்குதுடா.
முதலாவது ஆளுக்கு அஞ்சூறு ரூபா பழமையான பெருசு.
ரெண்டாவதுக்கு இல்ல
ரெண்டு பேர் சண்டை, ரெண்டு மஞ்சள் ரூபாய் வரும். அது
ரெண்டாவது வெளிநாட்டு சாக்லேட்டுகள் கல் பல.
கல்லு எல்லாம் இங்க கொடுக்குறீங்க.
ரெண்டாவதுக்கோ
முதலாவது
கல்லாம ரெண்டாவது
எதுக்கு?
முதலாவதுக்கு அஞ்சூறுரூவா.
ரெண்டாவதுக்கு என்ன?
கல்லு கல்லு
ரெண்டாவது ரெண்டாவது இல்லை,
அப்போ வெளிநாட்டு கண்டோ சண்டை.
முதலாவது தான்.
அப்போ ரெண்டாவதுக்கு என்ன?
எல்லாருக்கும் அதான்.
ரெண்டாவது ஒன்றும் இல்லை இல்லை.
என்ன பனிஷ்மெண்ட்டோ?
கடைசிக்கு என்ன பனிஷ்மெண்ட்?
ஒன்றும் இல்லை.
ஆ விளங்கல என்ன?
ஆஹா இல்லை இல்லை இல்லை
ஆ
கடைசிக்கு ஒரு கண்டஸ் கொடுக்கணும்.
விளங்க
சத்தியமா
என்ன விட்டு விலகுறியே? போட்டியை விட்டு போட்டியை விட்டு விலகுறியே.
இல்ல.
இங்கே உண்மை உழைக்கிறாரு. அடே சனி இங்கே
என்ன
இந்த ஒளிச்சு வைக்கிறாடா குழம்புக்கு.
கிடக்குறா, இங்கே கிடக்குறா.
அவன் சாப்பிட
அவன் ஃபர்ஸ்ட் அவன் கிடக்குறான். அவன் தீனி பண்ணுறான்.
அடே ஒருத்தன் நிறைய தானே அவன் தாண்டி கடைசி தான் சாப்பிடுவேன். முதலாவது சாப்பிட தீனி பண்ண கமெண்ட் பண்றாங்களா அவன். யார் அது?
நான் குழம்பு முதல்ல சாப்பிட்றா.
முதலாவது மாக்குழி இல்லை அவன் சொல்லியாது.
ஆ அப்போ அவன் தான் சொல்லியிருப்பான்.
மாக்குழி யார் சொன்னது?
முடிச்சுட்டான்டா.
ஆ முடிச்சிடான்.
முடிஞ்ச குழம்பு குழம்பு வளைச்சு காட்டு.
மறுநாள் ஃபர்ஸ்ட்
வலிச்சு வேற நீங்க
ஓகே நீ முதலாவது. எங்க அழுவி பிரேமுக்கு போற?
எங்க போற
இது இங்க வா,
கை கழுவுறேன்.
போட்டி முடிஞ்சா இங்க வா வா வந்துடு.
இங்க வா, பொக்கரை காட்டு, பொக்கரை காட்டு. இங்க வா, இங்க வா. அழுமி ஏன் போற?
குப்பையா
கைக்கு கொண்டு போகிறான்.
அழுமி போயிடா. இரு இருக்கு போயிடா.
கை கழுவுறேன்.
அப்படியே சொன்ன போட்டி முடிஞ்சோன்னா கைகள் ஒன்று சொன்னது இல்லையே.
அதான்
இவன் போட்டியை சாப்பிட மாட்டான்னு அப்படியே வச்சிருக்க போறீங்களா பிறகு?
விட்டு விளையா போறீங்களா?
அசல் நீ நீ போட்டி என்னதெல்லாம் பார்க்க கூடாது. சாப்பிடு.
ஆடியன்ஸ் கூட
இந்த சப்ஸ்கிரைபர்
சரி விலகிட்டான். சரி விலகிட்டான். விலகிட்டியா? ஆ
ஆடியன்ஸ் கூடி விட்டது வீடியோவுக்கு.
என்ன
குரங்கு மாதிரி இருக்காது. சாப்பிட போட்டி நடத்து போய்
அப்படியே சொல்லவே இல்லை.
இங்கே சரியில்லை கொண்டா.
நானே கூட துண்டு கண்டோஸ்.
கொஞ்சம்
எங்க வரைச்சு எங்க கையில போற? போட்டு மீறிட்டையா?
ம்
இந்த
என்னன்றா வாய்க்கு எங்க அழுமி போற? துப்பி போட்டு வர வாய்
ம்
கண்டோசம் கிடையாது.
இப்படி பொரியா இல்லையா?
நாங்கள் ஒரு போட்டியில் வந்தா
சாப்பிட வைக்கிறான்டா. சாப்பிட முடியல.
கடைசிக்கு பனிஷ்மெண்டா
இல்லை அவர் ரெண்டு சாப்பிட்றது நான் அப்படி கொண்டு சாப்பிட்றேன். அது நம்பிக்கை இருக்கு.
கடைசி பனிஷ்மெண்ட் சொல்லலையே.
அவர்தான் சொல்லுவேன்.
நீ எங்க சொல்ல போல விட்ட நீ அந்த குழம்பு முதலாக விட்டு தான் பிள்ளை
இந்த முடிஞ்சதா?
ஏ அதான்டா.
உரைக்குறா. மற்ற ரெண்டு கரையும் தண்ணியடா.
சரி
ஆ கையை காட்டு.
முடிஞ்சு. சாரி,
இங்கே இந்த துண்டு எல்லாம் கிடக்கு.
அது கொழுப்பு.
இங்கே இந்த துண்டு ரொட்டி துண்டு இங்கே
அப்படியே நான் நமக்கு ஊறிப்பட்ட துண்டு காட்டுவேன். இப்போ நீ முடிஞ்ச அதான் சாப்பிடு.
நான் முடிக்கவே இல்லை.
இங்கே நான் இதை காட்டு நீங்க
அதுதான் இந்த ரெண்டு பெரிய துண்டுடாக்கு.
வா கையெழுத்துறேன் பா.
போயிடா இருங்க.
நான் இருக்கிறேன்னு பிறகு நீ மட்டும் போய் வேற நாள்.
கண்டு சொல்லிடுறேன்.
ஆ
சாப்பிட்டு தானே இப்போ எங்கே இருக்கிறேன்?
இல்லையோடா.
இந்த பனிஷ்மெண்ட் பல பேருக்கு முன்னால பெரிய பனிஷ்மெண்ட் இருக்கு.
அதான்டா.
இது தெரியாது தெரியாது.
உங்க இப்படி பத்தியா வந்துட்டடா.
ஆமா
அட அவன் கூட டேஸ்டா இருக்குமா தண்ணி?
அடே கொஞ்சம் அடே பரவாயில்லடா.
குமார் பனிஷ்மெண்ட் பேர்ல அவனுக்கு ஏத்தி கொடுக்குறான்.
அட கொஞ்சம் சீனியும் போட விட மாட்டியோடா.
இவன் முழுக்க குடிக்க இது பாசி பிடிச்ச போத்தல்,
ஒன்று தெரியும் நெட்டிக்கிற சீனி வருமாடா. அதான் கொஞ்சம் கூட விட தெரியும்.
பாசி பிடிச்ச போத்தல் மாதிரி கிடக்கு பாரு.
அது பரவாயில்ல, நான் தமிழில் கலர் மாற்றுவேன்.
கொண்டா
இப்போ எல்லாம் முடிஞ்சுது.
ஓ
முடிஞ்ச பிறகு ஏன்னா கடைசி பனிஷ்மெண்ட் தெரியும்.
கிஃப்டே கொண்டா.
ஓ
முதலாவது நீயா பரசு பனிஷ்மெண்ட் முடிச்ச அப்புறம் தரேன் சரியா?
ஓ
இல்லை இல்லை, கிஃப்ட் முதல்ல.
ஏன் அப்படி? அது கடைசி தான் கொடுக்குறது.
எல்லாம் இதில் வச்சுட்டு நீ பனிஷ்மெண்ட் செய்.
அப்படி இல்லை தருவேன் மாட்டேன், நான் தருவேன்.
ம் ஏன் தண்ணி பச்சையா கிடக்கு?
ஒன்று தண்ணி குடிக்கணும் தானே. இப்போ இது பச்சை தண்ணி.
அதால பச்சையா கிடக்கு.
அப்பவும் இருக்கு, அப்பவும் இருக்கு.
ஆ அப்பத்தை காட்டும் இருக்கா? போடா. சரி இங்கே அப்பம் இருக்கு, அப்பம் சாப்பிடணுமா?
அப்போ
நல்ல விட பனிஷ்மெண்ட் எப்படி தாரீங்க என்ன?
சாப்பிடு, அப்பத்தை சாப்பிடு.
மேடம் இது முழுக்க குடிக்கணுமா?
ஓ அடே நீ யோசிக்காம
ஏன் அது பச்சை கலந்தாண்டா அந்த இது மட்டன் தெரியணுன்றதுக்காக.
மட்டன் தெரியும் என்ன?
கலரிங் இல்ல, நெல்லி கிரஸ் அது ட்ராப் விட்டுனாங்க.
அடே இந்த கொம்பனி சோடாவே இவ்வளோ தான் பேரும் தெரியும்.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. வந்து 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 கெஞ்சினா கெஞ்சினவன் வெறும் தண்ணி குடிக்கல, அது நெல்லிக்காய் சுடுங்க உனக்கு கெஞ்சினான்.
நீங்க இவ்வளவு நான் அவன் சொன்னேன், நீங்க அஞ்சு நீங்க டேய் பச்சையா இருக்கணும், பச்சை தண்ணி பச்சை ரெண்டு நெல்லிக்காய் சுட்டு என்ன
இல்ல
குடி குடி குடி.
இஞ்சுவா. டேய் ஒரு ஒரு நேர்மையை அப்படி சொல்லுங்க. கடையில் சோடா கூட வராது.
அது பரவாயில்ல, நீ நீ தோத்துட்டானே குடி,
சரி, அடியில சொட்டு விடலாம், இந்த விடலாம், இந்த சொத்தல.
இதுல விடல.
உனக்கு உனக்கு நாங்கள் ரெண்டு லிட்டர் தண்ணியை குறைச்சி ஒன்றையா தர, அதுக்கு உனக்கு நொட்டு
ஒன்றும் முடியல. அது நீங்க போ,
நான் ஃபுல்லா குடி, ஃபுல்லா குடி.
சொல்கிறேன் குடி.
அடுத்த அடுத்த ஒரு சேலஞ்சுக்கு நான் ரெண்டு நாள் சாமனை வந்து வின் பண்ணிட்டு உங்களை தாரன் பனிஷ்மெண்ட் தாரன்.
குடி குடி கடைசி வரைக்கும் நீ வின் பண்ண. மகராஜா வின் பண்ணிடுவியோ நீ?
டேய் ஊத்துறானா மூடிக்கலாம், லீக் பண்ண.
இந்த திறந்து வேற இருக்கா?
மகாராஜா வின் பண்ணிடுவியோ நீ?
இந்த லீக் பண்ணுங்க.
உன்னைய வின் பண்ணுறது கஷ்டம் தான்டா.
இல்லை மகாராஜா நீ வின் பண்ணுவியோ?
சும்மா துறக்குதுடா.
ஆ அது கஷ்டம்தான்.
மகாராஜா நீ வின் பண்ணுவியோ?
நீ சிவா உருட்டா, சிவா நீ உருட்டா.
குடி குடி குடி. அப்பத்தது நெஞ்சா அப்படி
ஒரே குடி குடி குடி.
அப்படி அப்படி நம்ம இல்லை போவாங்க.
என்ன இவர் இவர் கடைசியா
ஏன் அப்பா
அடே மாப்பிள்ள நீ நேர்மையானு
வடிவது இல்ல இல்ல அப்ப
ஒரு ஒரு தண்ணியை முடிக்கட்டும், தண்ணியை முடிக்கட்டும்.
சொன்னா அதான்
இல்லையா தம்பி பேந்தாங்க செய்யலான்னு போயிடலாம். அது சரியா பனிஷ்மெண்ட் செய்தானே ஆகணும்.
அடே இவனே டீ கொடுத்துருக்கான், அவன் டீ குடிக்கிறீ இல்லையடா பனிஷ்மெண்ட்.
டேய் டேய் இவ்வளோ என்னடா இப்படி குடிக்கிறான்?
இங்க தண்ணி ஊத்துறானா கீழே எல்லாம்
உம்மா சும்மா மிஷின் தாண்டா
அடே இவனுக்கு டீ
தண்ணி நல்ல போடா.
இழுக்கிறான்டா. டே
கொடுத்துருக்கான், டீ குடிக்காத. சரி
இவருக்கு மினக்கட்டு மா எல்லாம் ஒரு லிட்டர் டீ கூட வேற
மிஷின் எப்படி பாத்தியா?
இல்ல அவருக்கு ஒரு
வேலையில.
பிளேன் இல்லை
விருப்பம் இல்லை. இல்ல
டேய் குடிக்கிறான்டா. டேய் சும்மா நெட்டு போடா. டேய் தண்ணி ஊத்துறான்டா அப்படி. டேய் ஊத்தா.
டே இல்ல
குடி.
இந்த குடிக்க சிரிப்பு கடந்து துப்பி விட்றேன்.
டே இல்ல டே இல்ல இங்கால வை துப்பினா அங்கால திரும்பி துப்பு.
நான் எங்க சிரிப்பு காட்டுறேன்? வட்டியடாங்க. சரி மைக்கிறா கேனடா. ஆமா அறுவாசி முடிச்சிட்டான்டா.
ஒரு நீ குடி பண்ணுவேன்.
நானும் சாதாரண மாட்டிச்சிட்டேன் தெரியாத.
அடே
அரவாசியில அப்பதான் சாப்பிடண்டா.
இல்ல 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 டே இங்க ஸ்ரீக்கு இப்படி போய் இங்க இப்படி
அடே சிக்ஸ் எங்க தெரியுது அப்படி
சிக்ஸ்
உரப்பை ஒன்று உருவாகி கொண்டு
தன்னுடைய வண்டி வைக்க மாட்டா.
ஆ
துப்பினா துப்பினா பாவுல, துப்பினா
இங்க துப்பு
துப்பினா துப்பினா திருப்பி விடுவோம், தண்ணி திருப்பி விடுவோம் துப்பினாவ.
பாவுல ரெண்டாவது அப்பம் வரும்.
அப்ப சிரிக்காங்க பேசாங்க காய்க்காங்க.
நாங்க நாங்க என்னடா நாங்க எங்கட வாட்டுக்கு
இந்த முகத்தை காட்டாத சிரிப்பு வருது. அங்க திரும்ப
மொத்த மூடு.
மறுபடியும் பெல்ல மூடு.
அவன் என்ன சான்ஸ் சிரிப்பான்.
குடி.
இவற்றை பிளான் என்ன சொல்லு? தண்ணியை குடிச்சு விட அப்பன் சாப்பிடலாம் இருக்கிற பிளான்.
அப்ப அப்ப உண்மையா அப்ப அப்ப சாப்பிடணும்.
டேய் சுரு,
அடே இவங்கட சொல்ல கேட்கிறான் இல்லடா பனிஷ்மெண்ட்டுக்கு.
அதான்
டேய் முடிக்கிறான்டா.
கொஞ்சம் குடிக்க குடிக்க வேறு வருது.
அவர் எடிட் பண்றதால எங்கட பேச்சு கேட்குறாரு இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் நெல்லிக்காய் சேர்த்து, கொஞ்சம் நெல்லிக்காய் நெல்லிக்காய் வந்து விட்டு
ஆ ஏய் கொஞ்சம் தண்ணியா விட்டு ஊத்துறா.
ஆ வேணும் வேணும்.
நெல்லிக்கிற சொல்லணும்னா
உப்பு போட்டு விடலாம். உப்பு
ஆ உப்பு நெல்லிக்காய் நெல்லிக்காய் போட்டு.
நெல்லி நெல்லிக்கிற நெல்லிக்கிற சோறு மூடி விடுவான்டா, காலிட்டு தண்ணி விடணும்.
தூள் தூள் கலந்து விடுறோம்.
ஆ இந்த பனிஷ்மெண்ட் நான் சி கிஃப்ட் என்னன்னு சொல்லி தெரியும்.
வேணும் தூள்.
நீ கதைக்கிறதுக்கு தான் குறையும்.
எனக்கு சொன்னி கிஃப்ட் என்னண்டு
என்ன சொன்னான்?
அஞ்சூறு அஞ்சூறுரூவா காசுங்க கண்டோசமெண்ட்.
சாப்பிடக்க சொன்னி. இல்லை அஞ்சூறுரூவா பொறுமையான ஒரு பரிசும்.
அதான் அஞ்சூறுரூவா காசு தானே.
கண்டோஸ் கண்டோஸ்கள்.
அதான்டா அஞ்சூறு பெருமையான கண்டோஸ் கண்டோஸ்
அஞ்சூறுரூவா காசுங்க கண்டோசுங்க.
எந்த காசு தெரியுமா?
நீ குடி, என்ன தண்ணி குடி, தண்ணி குடி நீ.
அந்த
அடே
அப்படி
அது சில்லறை காசு ஒரு மட்டம் மட்டம் மட்டமா.
இந்த தண்ணி ஊத்துறாரு, வீணாக்குறாரு.
ஏய் தண்ணி ஓடிட்ட நாலு ரூபாய் விடோட ஞாபகம் வச்சுட்டு.
ம்
ஓ சோடா
ஏ
குடி குடி.
இதுதான் இது கூட குடிச்சான் நான். அவன் சொன்ன விடலாமண்டு
நீ நாங்கள் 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 எங்களுக்கு எங்களுக்கு
அது ஒன்றும் இல்லை.
அப்படி.
போத்தெல்லாம் அளவு சோடா அளவுக்கு நாங்கள் விடல, போத்தில் அளவுக்கு தான் மட்டும் நாங்கள் நாங்கள் கடை கணக்கு நாங்கள் விடலை, நாங்கள் எங்களை வாடி தான் மட்டும் நாங்கள் குடி.
ஆ அவன் கடையில் போய் கேட்குறேன் இவ்வளோதான். ஆ சரி, என்னடா கடை குடிக்கலாம் கிடக்குடா.
மனித நடிக்க நீ குடிய
என்ன
இது அப்பவும் சாப்பிட கிடக்க இவர் பேக்
ஏ தொழுது
ஆ
காட்டுறாங்களே.
ஏ தொழுது நம்ம குடி.
இங்க இவர் என்ன, இவர் தானே தனக்கு ரூல்ஸ் போடுற.
செய்யற
நீ அப்பத்தப்ப சாப்பிடு சாப்பிடு
அதான் அப்பன் சாப்பிடு.
அப்ப தான் குடி தெரியும்.
அப்பத்தை சாப்பிட அவ்வளோத்தை குடிக்கணும். அட அதான்டா சுகமுடா. அப்பத்தை சாப்பிட்டு விழுங்கலாம்.
சரி, அப்பன் சாப்பிட அந்த அவன் சொன்ன சின்ன அளவு குடிக்க தேவையில்லை.
சின்னதாக குடிக்கத்தான் தேவையில்லை. என்ன நீ அவர் சொன்னார் இவ்வளவு குடி.
அப்பத்தை சாப்பிடுதான் பனிஷ்மெண்ட்.
இந்த இந்த கோடு சொன்ன மாமாசா
டேய் இங்க இவர் சாப்பிடும் வரைக்கும் நாங்கள் வீடியோக்குள்ள அப்பத்தை சாப்பிடு அப்ப சாப்பிடு
இவர் இவர் பேக் காட்டுறாங்க. ஆ
சாப்பிடு.
அப்ப சாப்பிடு
அப்ப சாப்பிடு, நான் கடைசி
அப்பன்
அப்பம் சாப்பிடு
சாப்பிடுவேன்.
அப்ப
அப்பம்
சாப்பிடு, அப்பன் சாப்பிடு,
சாப்பிடுவான்டா.
சாப்பிடு அப்பம் சாப்பிடு
பொருடா
அப்பன் சாப்பிடு.
அப்பம் சாப்பிடு.
பொருடா டே
செய்து முடியல கேண்டு
அதான்டா விடுங்க வர விடுங்க, குடிக்க விடுங்க கொஞ்சம்.
ஆ குடியா.
நீ நீ பனி பனி அமர்த்தின தெரியடா, இதை வச்சிருக்கேன்டா. என்ன தெரியடா.
அந்த அதை காட்டுல
ரெக்கார்ட் கட் ஆயிருக்கணும்.
இல்ல.
அஞ்சு நிமிஷம் முப்பத்தாறு செகண்ட்.
ஆ
அஞ்சு நிமிஷமா பனிஷ்மெண்ட் செய்கிறாரா? குடிடா குடிடா,
ஏய் சரி ஓ நெருப்புடா டே குடிக்கிறான்டா அவன்.
என்ன என்ன நினைச்சு கொண்டு இருக்க?
ஒரு லைட்டாக குடிச்சிட்டா.
வாடே இது ஒரு சோடாவா ரின்ஸா இருந்திருந்தா கொஞ்சம் டைம் குறைச்சிருப்பேன் நான்.
இங்க அப்பம் மடியில சாப்பிடு.
சோடா ஒன்று வாங்கிடு குடிக்க போறியே.
என்னடா பனிஷ்மெண்ட்?
ஓ
இந்த சாப்பிடு.
டேய் ஒண்ணு மூணு அப்பத்தை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடி. கடைசி கட்டம்
அது சாப்பிடுவேன் நான் கடைசியா.
உப்பு சாப்பிடணும். அது தண்ணியோட கலந்து சாப்பிடணும்.
சாப்பிட குடிக்க இல்லையா? அப்ப குடிக்க இல்லையா அப்ப?
இல்ல குடி குடிச்சிட்டு சா அப்புறம் சாப்பிட விட்டா. அடே இப்ப சாப்பிடுறாரு.
அதான் குடிக்க தேவை. நீ கேட்ப, என்னட்டு கேட்ப? நீ செய்யறேன்னு சொல்லி தான் எடுத்த நீ.
ஏ ஓ
ஆ
அதான் அதான்
அதான் நீ கேட்ப குடிக்க தேவையில்லையாண்டு.
நல்ல நல்ல கமெண்ட் சொல்றான் பாரு.
எல்லாரும் செய்யத்தான் போனேன் நீ.
உடனே சீரியஸா
டேய் டேய் டேய்
குடி குடி குடி.
அடே இவன் இவன் பாரு குடிச்சு அரைவாசியை வேர்வையா வழியிலே கொண்டு வந்துட்டான்டா அவன்.
குடிக்க குடிக்கிறேன்.
டேய்
இவருக்கு டைம் சொல்லி இருக்கணும்.
டைமிங் சொல்லி அது என்ன சொல்லல, என்ன சொல்லல.
இன்னும் இன்னும் அடுத்த ஒரு நிமிஷத்துக்கு குடி.
நான் ஆறு தான் குடிச்சு முடிப்பேன்.
ஒரு மத்தியாதமா அப்போ அடிதான்
இவர் தான் ரூல்ஸ் போடுறார் பனிஷ்மெண்ட்டுக்கு.
என்ன சொன்னி நீ சொல்லி தந்திருக்கோம். நீ
என்னதுக்கு இருக்கிற நடுவர்கள் அண்டதுல சும்மா வாதிச்சு பல்ல காட்டி கொண்டு இருக்கிறேன் முன்னுக்கு.
நடுவர்கள் நேர்மையை சொல்லி நான் சரியா நீங்க மாட்டுப்படுவீங்க.
குடிய
நடு நடுவர்களுக்கு லஞ்சம் கொடுத்துட்டான்.
வந்தாங்களா உனக்கு என்ன குழப்பம்?
அதான் நடுவர்கள் வெற்றியாக
நடுவர்கள் நேர் நடுவர்கள் நேர்மையா நான் ஃபுட் சேலஞ்சு விடுவோம் யோசிச்சேன் நான் இந்தியால
தெரிஞ்சா
நீ குடிய நீ குடிச்சு போடுக்க என்ன எவ்வளோ நேரமா குடி ஊத்தி போட்டான் ஊத்தி போட்டான் ஊத்தி போட்டான் ஊத்தி
குடிக்கிறதே இல்லை எனக்கு. இந்த குடி, இந்த குடி, குடி, நீ குடி. அடே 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 அடே
ஒரு துள்ளி கொண்டு விடு.
போட்டான்.
இந்த
செம்புல சரி எடுத்துனா செம்புல எடுத்துனா தண்ணியை ஊற்றி போட்டான்டா.
அடா துவா கிடக்குற துளைச்சிட்டு வா உள்ளுக்கு.
இங்க அவன் எவ்வளோ இங்க
அடே ஸ்லோ மோஷன் போட்டு zoom பண்ணி காட்டு வேண்டாம்.
எனக்கு இங்கே இதில் இதில் இங்கே சிவா தெரியும், கண்ணு தெரியுது,
ஆ தெரியும்.
இவ்வளோ தண்ணி இங்குட்டு
எங்க காட்டு இங்க கொஞ்சம் வா.
உனக்கு தெரியுது இங்கே
பச்சை கலர்ல இவ்வளோ தண்ணி எடுவாங்க.
அவ்வளோ நீ என்ன ஊத்துனுடாங்க.
இப்ப இப்ப சிறியஞ்சல் எப்படி இப்படி நான் செய்யறான் வேர்க்குது வெளியில வரணுன்றதுக்காண்டி.
ஆ அதான்டா அப்படி தான்டா வேர்த்து.
பா ஓட போய் கையால.
பனிஷ்மெண்ட்ல இதுக்கும் செய்யலாம், வாழைப்பழமும் கொடுக்கலாம்.
அவன்
ஆ சாப்பிடு
ஆ இது
அப்பத்தே தின்றான் இல்ல
சாப்பிட போய்
வந்து
முழுக்க தெரியும்.
வாழைப்பழம் வாழைப்பழமா நம்ம எனக்கு
இது வந்து இல்லடா இல்ல நீ உனக்கு விரும்பினா சாப்பிட. அப்ப சாப்பிடவே தானே பசிக்குது.
இந்த வாழைப்பழம் சாப்பிடு.
அவனை இப்ப தான் சாப்பிட்றத எடுத்து வைக்கிறான். நீ கொஞ்சம் இந்த மாதிரி சாப்பிட்டு அதுதான் எனக்கு தெரியும்.
கொஞ்சம் என்ன என்ன சாப்பிட்டு எடுத்து தான் சாப்பிடுவேன். அப்படி மாட்டு போயிட்ட நீ.
குடியா இவன் லாக லேட் பண்றான். பனிஷ்மெண்ட் இல்ல ஃபன் எடுக்கிறான்.
குடியடா.
அடே குடி கொதிக்க சொன்னா குடிப்பேன் சரியா?
குடி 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 குடி.
இன்னும் ரெண்டு முறை எல்லாம் முடிஞ்சிடும் அவ்வளோதான்.
எங்க பாப்போமா?
அவன் மூடி
அங்க பாபா நானும் தான் குடிப்பேன் சரியா? மூடி குடி. அடுத்தது அடுத்தது குடிக்கிற சலன் தானே உங்களுக்கு. சாப்பாடு என்ன வெளில அது
பாத்தியோ பாத்தியோ ஆளுக்கு பிடிச்சிடா குடி.
இல்ல சாப்பாடு என்ன வெளில சரியோ? குடிக்க சிலன் தான் அடுத்தது.
அவன் குடிக்கிறவன்
இங்கே அவன் சாப்பாடுல ஒரு ரொட்டியை முழுசா வைக்கிற மாதிரி
ஆ
குடிக்கிறவன் அப்படியே தூக்கி வைப்பான்.
ஒரு ரொட்டி அமர்த்தி குடிப்பான் அவன்.
அவன் குடிக்க மாட்டான்டா.
சிவா நீ நான் நீ நடிக்காடா. ஓ பாரு எப்படி தின்னுவான் தெரியும் தானே.
இன்றைக்கு சிலோ இன்றைக்கு ஆள் ஆள் சிலோ சொன்னோம் வேற சரியா?
ஓ
என்ன வச்சா அடிப்பேன்.
குடி.
குடியடா குடி. இங்கே ரெண்டு முடை அந்த ரெண்டு விரல் எடுத்து வச்சிருக்கிறேன் மடக்கிறதுக்கு.
ஆனா இது இவ்வளவு நேரமா குடிக்கிறான்டா.
என்ன குடிக்கல வச்சுக்கொண்டு இருக்கிறான்.
அடே ஒரு நேர்மையான பனிஷ்மெண்ட் வந்துடும்டா.
என்ன எங்க நிக்குது தண்ணி, எங்க
விளங்கல என்ன நேர்மையான
அட கிட்னி கறக்குறான்டா கொஞ்சம் கொஞ்சம்.
நிக்குதுன்னு சொல்லுங்க.
ஃபில்டர் பண்ணி போகட்டும்.
ரொட்டியை தின்னு பேசாம போய்க்கலாம்.
டேய் என்ன என்னன்னு சொல்ற என்னன்னு சொல்லிட்டு போறோம்.
ரொட்டி சாப்பிட்டு
அடே சங்க சொன்னவன்டா தண்ணி குடிக்காட்டி ஒரு அப்பா கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு அப்பா கொண்டு வந்தாருட்டான் கொண்டு வா.
ஓ ஆ ஓ டேய் டேய் தண்ணி குடிக்காட்டி ஒரு அப்பா கோணம் தாரேன்
ஆ இதுக்கு உப்பு போடக்கூடாது தெரியும்?
ஆ
இதுக்கு உப்பு போடக்கூடாது.
உப்பு இல்ல பண்ண குப்பையில
இந்த நண்பன்
அப்பம் அப்பம் உப்பு போட்டு தானே செய்யறடா.
என்ன
அதான் உப்பு ஒரு அளவு இருக்கடா. இந்த சாப்பிடு.
யாருக்கு பனிஷ்மெண்ட்? உனக்கு வேணும் பனிஷ்மெண்ட்?
ஆ உனக்கா பனிஷ்மெண்ட்
அடே பாக்க வச்சு சாப்பிடக்கூடாடா.
என்ன பார்க்க சொன்ன ஒன்றும் தேவையில்லை.
எல்லா விட்டு அப்படி என்ன சொன்ன இல்லை படம் பண்ணு.
இவனை இவனை நெல்லிக்கிற
அது பரவாயில்ல எங்களை பாக்க நாங்க பா கண்ணை
இது இது நேர்மை இல்லை.
குடிச்ச நீ
மூடு கண்ணை மூடு கண்ணை மூடு.
எந்த கடை வேல்முருகன் அப்பாமா?
ஆ கண்ணை மூடு.
ஆ
இல்லை, இவன் நேரம் நீ நெல்லிக்கிற குடிச்ச தந்தனியா நீ இல்லை தானே?
அதானே
இந்த குடி குடி இந்த குடி உனக்காடுதா.
இப்போ மட்டுமே அப்பத்து சாரா இருக்குது.
சாப்பிடு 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 சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
அடுத்து
அவன் சாப்பிடாம மாத்துறான்.
குடுக்குறான் இல்ல பிரிச்சுட்டு எங்க விசர்க்காத கேட்டோம் அப்படியே கொண்டாந்து கொடுக்கணும்.
இந்தா இந்தாண்டா. நீ என்ன செய்திருப்ப தெரியும் எனக்கு?
இது சாப்பிடல ஏற்கனவே இது சாப்பிடல.
ஆ சாப்பிடு.
ஃப்ரெஷ்ஷா ஒரு இது அதுக்கே பாக்குறான். அதுக்கு என்னடா
இதுக்கு உப்பு போட கிடக்கு, அதுக்கு தெரியும்.
எதுக்கு
அப்ப அப்பது உப்பு அப்பது உப்பு போட்டு தானே சொல்றதா?
இவர் வேணுமென்று பனிஷ்மெண்ட்டுக்கு உப்பு உப்பு போட்டுக்க. எந்த கடாப்பம்? ஆ இந்தா இப்போ இப்போ ஏன்
சுட்டார் அப்ப கடைக்காரன் சுட்டு நான் வாங்கினேன்.
இந்த அப்பத்துக்கு உப்பு போடுறேன் கொஞ்சம்
கொண்டு வந்து சுடு கடை கொண்டு அம்மாவுக்கு.
அப்பதான் சாப்பிடு நீ.
அப்ப சாப்பிட அப்படி
இதுக்கு உப்பு அதுக்கு பதிலாக சாப்பிட போறேன் சரியா?
ஏ
எப்படி அது?
உது உது பேக்காட்ட இவர் பேக்காடுற பனிஷ்மெண்ட் வெளில பேக்காடுற.
ஆ
அப்ப இந்த போத்தலுக்கு பதிலாக நாங்கள் அஞ்சு லிட்டர் போத்தல் வந்து
ஆ
ஓ
அப்படி
அவளாம் குடிக்காத கண்ணு நாங்க அஞ்சு லிட்டர்ல விடுவோம்.
அஞ்சு லிட்டர் என்ன
ஏதோ சொல்றான்டா என்ன என்ன
என்ன
அங்க வச்சா வராம திரும்பி அவன் தூக்கி மூடிட்டான். இல்ல ஃபுல்லா குடி,
அவ்வளவு தான் குடிச்சு விட்டா மூடி முடிஞ்சுது
தனியா குடி, தனியா குடி.
ரைட், பனிஷ்மெண்ட் சரி.
முடிஞ்சது தானே.
அட வாத நேரு
இது இப்ப இதை எப்படி
இந்த இப்போ இப்போ கொஞ்சம் அப்பதுக்கு உப்பு போட்டனே இல்லையோ?
கமாண்டா கமான் கமாண்டா
அப்ப அது உப்பு போடணோ?
ஆ ஏன் போட்ட நீ?
ஆ பனிஷ்மெண்ட்
கமான், வெரி குட். நாங்க நீ மட்டும் உப்பு போட்டு அப்பம் சாப்பிடு, எல்லாரும் தான் சாப்பிடலாம்.
அப்ப
உப்பு போட்டு அப்பம்
அவங்களே நாங்களே சாப்பிட்டு
ஆ
ஏன் சாப்பிட நீ
நல்லா கிடைச்சு கொண்டு
நான் மட்டும் சாப்பிட்ட மாதிரி.
அடுக்க கூட போட்டுருவேன். அடுத்த புதுசாக கொண்டு வரதுக்கு அதையும் சாப்பிட வேண்டாம், அதுக்கு உப்பு போட்டுருவார். நல்லா பல்லு சரியோ?
அப்படி பாரு யாரு அதான்
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரமா ஒருத்தன் அலாய் போட்டு கடைசியில அலாப்போட்டு முடிச்சு விட்டான் பாத்தியே.
லாஸ்ட் இல்ல என்ன என்ன
அவன் வீட்டை இருந்து உனக்கு மினக்கெட்டு அப்பம் கொண்டு வந்தது பெரிய விஷயம். அதுக்கு உப்பு
அதான்.
அவன்
போட்டான் அவனுக்கு.
அந்த ரெண்டு அப்பத்தை கட்டி தரதுக்கு ரெண்டு பரோட்டா தின்னு முடிஞ்சிருக்கும் போட்டி.
மிஞ்சின தான் வேண்டாம். பரோட்டா சாப்பிடு, அப்பம் சாப்பிடலாம் விட.
அவன் ஏன் சொல்ல இவ்வளவு நேரம் போராடினவன் அவ்வளவுதான், நீ போயிடாம இல்ல சரியோ, கதை கதை எனக்கு கதைச்சு அவ்வளவுதான், நீ இறங்கி போட்டு தான் குடிச்சவன் சரி.
ஆ என்னடா?
காத்திரே பார்க்கணும்.
சரி பிரைஸ் எடு, பிரைஸ் எடு, பிரைஸ்
ஆ இப்போ நே முதலா வந்ததுக்கு அடே உலகத்திலேயே நல்ல பர்சன் சொல்லுவாப்பம்
கை கொடுக்குறது
நண்பன் கைதா.
போராடடா ஒரு வாழைத்தடா.
இது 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 அந்த மிங்ஸ் பர்ஸ் தானே.
அடே ஆ ஒருத்தனை வாழ்த்துறோம்டா.
மிங்ஸ்.
ஆனா இப்ப எனக்கு சாமான் வரையிலேண்டா சம்பவமாகும்.
அஞ்சு உனக்கு சொன்னா அஞ்சூறு ரூபா பருமதியான்ட்டு. ஆ வேற அஞ்சூறு ரூபா பருமதியான பரிசு ஒன்று தாரணும்னு சொன்னான் தெரியும்.
என்ன
அதான் வேணும் வேணும் போனான்டா. அது கடையில் இல்லையா அவன்ட்டு?
அஞ்சூறு ரூபா காசை கேள்றான்.
அடே அப்ப இந்த போற அப்ப இந்த வீடியோ வேலை ஆப்பிட்டான்,
ஐயா காசு போற உனக்கு இப்போ நான் இப்படி கையெடு.
டேய் எனக்கு தெரியும் நீ எந்த ஐயா தருவேன்.
ஏ நீ தந்து நீ அப்ப பெருமதியானே.
டேய் அடே அடே டேய் மாக்குளி ஒன்று கவனிச்சு
உருட்டா
ஆ
நீ உன் பனிஷ்மெண்ட்லாம் எல்லாம் அப்புறம் வீடியோ விளையாடா போயிட்டான் பாத்தியா.
வீடியோ வேலை ஆப்பிட்டான் பாரு.
என்ன
எடுக்கிறான் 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 எடுக்கிறான்
ஆ
உனக்காண்டி பரிசு பண்ண?
அஞ்சூறு ரூபா காசு, அஞ்சு ரூபா காசு எடுக்கிறான் டேய், அஞ்சு ரூபா குத்தி எடுக்கிறான்.
அவனே அவன் அவன் அஞ்சூறு ரூபா காசு அந்த அவன் இதையே கொடுத்த அங்க கொடுத்த
டேய் அவன் அஞ்சூறு ரூபா தந்துட்டு போய் அது சூடா வண்டியை சொல்லுவாங்க.
ஆ அடே உனக்காண்டி வாக்குழி நான் கஷ்டப்பட்டு ஏன் போத்துறவை போத்துறவை.
இல்ல இல்ல அந்த அஞ்சூறு ரூபா உன்ட இதை கொடுத்த அந்த வெட்டி வெட்டி ஒட்டி கொண்டு வந்தவன்.
ஆ
வீணா இந்த போத்தலுக்கு வேலை வச்சிடாத.
உலகத்திலேயே நல்ல பிரச்சனை சொல்ற ஒருத்தனை மனம் மாற வாழ்த்துறது. டேய் கை தட்டலாம், தட்ட கொஞ்சம் தட்டுறா.
உனக்கு கைதட்டல் போகணுமா இப்ப?
ஆ தட்டு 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 பாவம்.
இப்ப எனக்கு ஒரு அடி வாங்க போறானே.
சரி சரி, கை தட்டு. சரியா? வாழ்த்துக்கள் மகராஜ், வாழ்த்துக்கள். முதலாக வந்ததுக்கு வாழ்த்துக்களை.
ஆந்தாட்டு இல்லையா?
அவன் கைதட்டின சத்தம் பெறல.
சத்தமா தட்டு
கேட்கல சத்தமா,
தட்டு தட்டு. ஆ காணுமா?
கேட்கல சத்தமா.
பட் மனசார வாழ்த்தணும் சரியா? மகராஜ் வாழ்த்துக்கள்.
மனசு என்னடா அவரை சூடா இருக்கும்.
ஆ ஆ அவன் சூடுதான், அவன் ஹீட்டுன்னு சொல்கிறவன். நெருப்பு.
நெருப்புடா.
ஆ நெருப்பு. சரி வாழ்த்தியா?
நீ வாழ்த்து.
வாழ்த்திட்டியா?
வாழ்த்துக்கள்டா.
சரி ஓகே. அவன் தான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள. மகராஜுக்கு நாங்கள் மனசார வாழ்த்திட்டோம். அதாவது கொடுக்கக்கூடிய பரிசு நாங்கள் அதான்
ஒரு மனுஷங்க எல்லாம் பீட்டர்
என்ன பரிசு கொடுக்கல?
கொடுத்து நாங்கள் இப்போ
ஆ நடுவர் இப்ப கேள்றா நடுவர்.
மகள்ராஜுக்கான ஒரு பரிசு உனக்கு இந்த அஞ்சூறுரூவா கிஃப்ட் வவுச்சர்.
லவ் லெட்டர் கொடுக்குறான் டேய்.
எவ்வளோ?
என்னடா இது?
அஞ்சூறு
டேய் வேக்கிற போட்டுட்டேன் அதுல அண்டு நின்றுட்டா ஊசிட்டீங்க.
ஏய்
அட ரெண்டா கிழிச்சு போடுவாங்கடா அது. அஞ்சூறு ரூபாய் கிஃப்ட் வவுச்சர் உனக்கு சரியா? நீ வேண்டா வேணும்.
அஞ்சூறு ரூபா டேட் டேட் ஒன்றும் போடல.
பின்னே பாரு, திரும்பி பார்
போறாடா அவசரப்படாதடா, என்ன வந்துருக்கு.
டேய்
பார்.
கேஎஃப்சி படம் பார்க்கலாம் போல, படம் பார்க்க போறேன்.
ஆனா ஆனா எப்படி
தெரியுமா இப்ப?
அவனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் காட்டி
ஆ
என்ன என்ன இதுல டூ ஃப்ரம் டே
இப்படி ஒரு பே வேலை பார்த்த பாத்தியா, உனக்கு கொடுத்த நைஸா அவனுக்கு தள்ளி விடுற பாத்தியா.
இல்ல
டூ ஃப்ரம் ஒன்றுங்க. இந்த பரிசு வவுச்சர் பெறுமதிக்கு பொருட்களை வாங்கலாம், பணமாக மாற்ற முடியாது. இந்த பரிசு வவுச்சர் செல்லுபடியாகும் இடங்கள் Food City, Food City Express, Cargills Food City.
இந்த கேஎஃப்சி இருக்குடா, KFC இருக்குதுல.
அஞ்சூறு ரூபாய்க்கு கொண்டு எட்டி
அஞ்சூறுரூவாய்க்கு
அஞ்சு ரூபாய்க்கு இருக்கு கேஎஃப்சியில் இருக்கடா,
பார்த்துட்டு வருவானு கேஎஃப்சில.
நல்லா சூடாக இருந்துருவாங்க.
இருக்கடா கேஎஃப்சியில் உண்மையா இருக்கடா.
வேண்டாம்.
இல்ல இல்ல வேண்டிய இது கொடுத்தா கிழிச்சு போடுவோம். வேண்டிட்டு வாங்க வாங்க.
ரைட், சரி, கண்ணு கொண்டா
ஆ என்ன என்ன கண்டோ
ஓ, கண்டோஸ்கால் சொன்னே.
சொன்னீங்களே ஹேண்ட் வாஷ் கொடுக்குறேன்.
போற
கண்ணு கொண்டா.
ஆ
எனக்கு நீங்க பனிஷ்மெண்ட் ஏமாத்துனீங்களா? அதனால அது ஏமாத்துறேன் உங்களுக்கு.
உனக்கு யார் ஏமாத்துறீங்க?
வேணுமா கண்டோஸ் வேணுமா உனக்கு? ஆ சாப்பிடணும், இதில் வச்சு சாப்பிட்டு காட்டணும். ஓமோ இதில் வச்சு சாப்பிடணும்.
அவனுக்கு கொடு, அவன் தான் முதலாக வந்தவன்.
அட இல்லை நீ பங்கெடுத்து சாப்பிடுவியா இல்லையோ? சொல்லு, பங்கெடுத்து சாப்பிடுவியா இல்லையோ?
ஓ சரி, அதை விடு.
ஆ ஆ
இது அந்த ரெண்டு செம்பு தண்ணி ஏண்டா ஹேண்ட் வாஷ் தானே சொன்னீங்களே தான். தோப்பு கரந்தை கட் பண்ணி தோப்பு கரந்தை கட் பண்ணி செம்பு தண்ணி ஏண்டா ஹேண்ட் வாஷ் தானே சொன்னீங்களே.
வரேன். நான் மகராஜுக்காண்டி ஒரு பரிசு தெரியா?
டான் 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 டான்.
கண்ணை மட்டும் மல்ராஜ்
பவுச்சர் உள்ள வச்சுருவாங்க. பவுச்சரை
பாக்காரி
என்னடா டங்கு டிங்குன்னு சத்தம் கேக்குது?
மறதே கண்டசரா சரியா?
ஆனா அந்த இந்த பத்தியா
ஆ ஏய் போற தர வந்த உனக்கு
என்ன ஷாப்பிங் பேக் எல்லாம் உருட்டு வச்சு.
லட்டு லட்டு கிடக்குறா.
லட்டு இல்லை கண்டோசரா உனக்காண்டி இது எந்த
கண்டோஸ் தான்.
ஏய், இது வெள்ளையா இருக்குடா.
கண்டோசர் எஞ்ச வேற நான் வீடியோ ஆடுறேன் நம்பாட்டி போற அவன்கிட்ட பெருசே நீ எடுக்கிற.
எந்த நாடா?
என்ன சிவா,
ஆ
அட இது
என்ன குறுக்க வார?
ஓ உங்களுக்கு பனிஷ்மெண்ட் மட்டும் வேற மாட்டேங்கிறதுக்கு மட்டும் பாருங்களேன்.
இதடா பைத்த முருண்டியடா டே.
இந்த கண்டோஸ்
பழுதா எனக்கு என்ன சொல்றா டே.
கண்டோசா இல்லை இல்லை பழுதா பழுதா நல்லது.
நல்ல நல்ல வாசம் அடிக்குது, நல்ல வாசம்.
இல்லை வாசமா சாப்பிடு சாப்பிட்டு உங்களுக்கு காட்டி காட்டி சாப்பிட்றேன் உங்களுக்கு. சரி ஓகே, வளர்ந்து நான் வீடியோ முடிச்சு கொள்றேன். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவனுங்க மறக்காங்க. எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay bye.